ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது தைவாசுர சம்பத் விபாக யோகத்தில் 7வது ஸ்லோகம். பிரவருத்திம் ச நிவர்த்திம் ச ஜனா ந விதுஹு ஆசுரா விதுராசுராः ந சௌச்சம் நாபிசாச்சாரோ ந சத்யம் தேஷு வித்யதே. பிரவருத்திம் ச நிவர்த்திம் ச ஜனா ந விதுராசுராः ந சௌச்சம் நாபிசாச்சாரோ ந சத்யம் தேஷு வித்யதே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் இங்கேருந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். அசுர ஜனங்கள் எப்படி இருப்பா, அவனுடைய குணங்களுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்ல துவங்குறார். அசுராக ஜனாக, அசுர ஜனங்கள், பிரவருத்திம் ச செய்யத்தக்க நல்வினைகளையும், நிவிருத்திம் ச விலக்கத்தக்க தீவினைகளையும், ந விதுஹு உணரமாட்டார்கள். மேலும் தேஷு அவர்களிடம் ந சௌச்சம் வித்யதே சுத்தமில்லை, ந ச ஆச்சாரஹ அபி நன்னடத்தையும் இல்லை, ந சத்தியம் உண்மையும் இல்லை. இப்படின்னு இந்த மூணு இல்லைன்னு சொல்கிறதுல வந்து ஆச்சாரஹ அபி, ஆச்சாரம் என்ன சொன்னால் சுத்தமாக இருக்கிறது, சரீர சுத்தி, ஆத்ம சுத்தி, அதாவது மனம் வாக்காயம் இது மூன்றுத்துலேயும் சுத்தமாக இருக்கணும். எப்படி மனசு சுத்தமாக இருக்கணும்னு சொன்னால் அது பழக்கத்தினால தான் வரும். சரீரம் சுத்தமாக இருக்கணும்னு சொன்னால் அது என்ன சொன்ன வள்ளுவர் சொல்கிற மாதிரி புறந்தூய்மை நீரானமையும். கண்டிப்பாக அதை நிறைய ஜலம் போட்டு அலம்பி பல பலன்னு இன்னும் கூட வாசனையான திரவியங்களால் தேய்ச்சி அலம்பினா கூட புறந்தூய்மை நீரானமையும். அதுவே வள்ளுவர் அடுத்த லைன் என்ன சொல்கிறார்? அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். அதே அகம் தூய்மை மன தூய்மை எப்போ வரும்? மனோவாக்காயத்தில் அந்த காயமே சுத்தம் பண்ணிடலாம். ஜலத்தை கொட்டி அலம்பினா நல்லா பல பலன்னு ஆகிடும், வாசனை திரவியங்கள் போட்டுனா சுத்தமாக இருக்கிறத காட்ட முடியும். ஆனால் மனசு சுத்தமாக இருக்கணும்னு சொன்னால் அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். அதாவது சத்தியம் புரூயாத்து இருக்கும்போது எப்பவும் தொடர்ந்து உண்மையை பேசி நன்னடத்தைகளை வளர்த்துக்கணும் என்று சொன்னால் அப்போ தான் அந்த வாக்கில் சுத்தத்தை காட்ட முடியும், பார்க்க முடியும். அது கூட சுத்தத்தை உணர முடியும் தான் சொன்னார், அதை காட்ட முடியும் சொல்ல. என்ன தெரியுமா சொன்னார்?
அதனால் வெளியில் இருக்கிற சுத்தத்தை புறந்தூய்மை நீரானமையும் அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும்னு சொன்னார். அதனால் நான் நன்னடத்தை என்பது ஆச்சாரமாக இருக்கிறது வந்து சரீர சுத்தி, அப்புறம் பாத்திரத்தை பழைய பாத்திரம் சாப்பிட்றதுக்கு தனி பாத்திரம் அது மாதிரி சுத்தமாக வச்சுக்கிறது வேறு. மனோவாக்காயங்களை சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் ரொம்ப கல்மிஷம் போட்டு அடைச்சி வச்சுக்கூடாது. அவளை பற்றி கோழி வாழை பற்றி கட்டை எழுத்து அதெல்லாம் இருக்க வேண்டாம். மேலே மேலே ஒன்று ஒன்றுத்தான் தளர்த்திக்கண்டு எந்தெந்த ஃபோல்டரில் இது இருக்கோ வாண்டாத சமயத்துலலாம் வாண்டாத சாமானெல்லாம் வாண்டாத விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தி எடுத்து விட்டாக்க அந்த ஆச்சாரம் என்றது நன்னடத்தைக்கு வரணும். ஆனால் இந்த முயற்சியில் அவள்கிட்ட இருக்காது. எல்லாத்தையும் போய் என்ன பண்ணிப்பா, ஒரு இடத்துல பெரிய ஃபோல்டர் ஒரு பெரிய டெராபைட்டு போல் வாங்கி எடுத்துட்டு மூளைக்குள்ளே மனசில் போட்டு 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 அடக்கி வச்சுன்னு இருப்பா. அது என்னது? அது எல்லாமே வாண்டாது தான், எல்லாமே வாண்டாத விஷயந்தான். அதனால் நச்ச ஆச்சாரஹா அப்பி அப்படின்னு சொன்னால் நன்னடத்தைக்கு எதிர்க்க வேண்டிய நன்னத்தையும் எடுத்துக்க வேண்டிய நன்னத்தையும் எடுத்துக்க வேண்டிய விஷயங்களாக நிறைய வச்சுட்டே இருப்பாள். அப்புறம் என்ன சத்தியம், உண்மையாக இருக்கணும்னு கூட நினைக்க மாட்டா. ஏன்னு சொன்னால் உண்மை, ஆமாம் இப்படி தான் இருப்போம், இதில் என்ன இருக்குது, எப்போ உண்மை சொல்லணும் அவசியமா என்ன அப்படின்னு எல்லாவற்றிற்கும் சாதாரண வீட்டு உபயோகத்தில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்தாலும் பொதுவாக சொல்லக்கூடிய வார்த்தையாக இருந்தாலும் இப்போ எங்கே போயிட்டு வந்தேன்னு சொன்னால் அது தான் என்ன செய்கிறோமோ அதை பற்றி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னு கேட்டால் அது சொல்லி தெரியப்படுத்தினா அவளோட அந்த நடை உடை பாவனை இருக்கே அதில் இருக்கிற போலித்தனம், அந்த ஆஷாட பூதித்தனம் வந்து வெளியில் தெரிஞ்சிடும். அதை நம்மளுக்கு தெரிஞ்சுன்னா we may like to give comment, யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணுவா, அதெல்லாம் அவளுக்கு பிடிக்காது அந்த அசுர சுபாவம் இருக்கிறதுனால. அதனால் உண்மை இல்லாமல் போகும். அப்புறம் ந சௌச்சம், சௌச்சம் என்ன சொன்னால் அலம்பிக்கிறதுல மட்டும் என்ன புறந்தூய்மை நீரானமயம் இருக்கே அதில் மட்டும் இல்லை, அந்த சௌச்சம் என்கின்ற வார்த்தை சுத்தம் என்பது மூன்று கரணத்திலும் இருக்கும். அந்த கரணமாக இருந்தாலும் வெளியில் இருக்கிற பகிரங்கமான இருக்கிற வாயிலாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள அந்தரங்கமாக இருக்கிற வாயிலாக இருந்தாலும் எல்லாமே என்ன பண்ணும், சுத்தமாக இருக்கணும். அதனால தான் சொன்ன மனோவாக்காயம் இது மூன்றுத்துலேயும் என்ன இருக்கணும், திரிவிதம், மூன்று விதத்துலேயும் சுத்தமாக இருக்கணும்னு சொன்னால் அதற்கு பழக்கம் அத்தியாவசியம். ஆனால் இந்த பழக்கத்தை அவள் மேற்கொள்ளவே அவ தயங்குறதுனால மேற்கொள்ளவே என்ன பண்ணுவா, மடிப்பா. இதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், அப்படியே இருக்கணும், ஏதான ஒன்று செய்யணுமா என்ன, எந்த தேவ காரியமாக இருந்தாலும் அது ஒன்றும் செய்ய வேண்டாம், ரொம்ப அவசியமா அப்படி கேட்டுண்டு எல்லாத்துலேயும் ஒரு உதாசீனமான ஒரு மனப்போக்கை வளர்த்துக்கொண்டு இருப்பாங்க. யார்? அசுராகா ஜனா. அவளுக்கு என்ன இருக்காது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு. அப்புறம் சில விஷயங்களை நம்மளே தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொன்னால் அதற்கு கூட ஒரு முயற்சி எடுக்க மாட்டாங்க. நல்ல விஷயங்கள் எதுன்னு அதை யோசித்துக்க மாட்டா. அப்புறம் இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக செய்யணும்.
அப்படின்னா அதுக்குண்டான முயற்சியை எடுக்க மாட்டா. இதெல்லாம் செய்யக்கூடாதாச்சே, இந்த வேலையெல்லாம் நேரம் கட்ட நேரத்தில் சில வேலையெல்லாம் செய்யப்படாது அப்படின்னா அதற்கும் முயற்சி எடுக்க மாட்டா. நம்ம செய்கிறது சரிதானா, இதை நம்ம நேரம் பார்த்துக்கலாமா, are we doing the correct work, does it require any modification or does it require any correction, does require this action should be deleted அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு சொன்னால் இந்த டிஸ்கார்டிங் த ஆக்டிவிட்டீஸ் இருக்கே அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டா. நல்ல வேலைகளை செய்யணும், that has to be observed, அதற்கும் முக்கியத்துவம் கொடுக்காம இந்த அசுரத்தன்மையினால் செய்யத்தக்க வேலைகளை சரியாக செய்வதும் செய்யக்கூடாத தீவினைகளிலிருந்து விட்டு விலகுவதும் அவர்களிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.